அப்பாட, தண்ணினா இதுதான் என் தண்ணி, நல்ல சில்லுன்னு இருக்கே. ஆகா, என்ன ஒரு சுகமான குளியல். ஆ, அப்படி எடுத்து ஊத்துனா அடடடடடா, வானத்திலிருந்து பொத்து பொத்துன்னு விடுகிற மாதிரி இருக்கு. ஆ, அப்படித்தான். அட இருங்கடா, நான் குளிச்சுட்டு வர்றேன். இவங்க வேற புட புடன்னு இருப்பாங்க. ஆமாம், ஆஹா, என்ன ஒரு ஆனந்த குளியல். ஆ, சூப்பராக இருக்கே, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்படியே தும்பிக்கையை உள்ளே விட்டு பல்ல கொஞ்சம் நல்லா தேய்க்கணும். ரொம்ப நாள் ஆச்சு, தேய்க்கலாம். ஆ, அப்படி தேய்க்கணும், அப்படி தான். அப்பா, என்ன ஒரு குளியல். ஆ, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கே. டே டே மிதிக்காதடா, டே வலிக்குதுடா. அடே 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 டே நல்லா தேய்ச்சி குளிக்க தாண்டா சொல்கிறேன். விட்றா விட்றா விட்றா, எந்திக்கிறா எந்திக்காரா, டே குளிடா. எந்திரிச்சிட்டான்டா. இந்த பய ஒழுங்காவே குளிக்க மாட்டேங்கிறான். டேய் அப்பா வந்தாடுறா, திட்டு வர்றா, ஒழுங்கா குளிச்சு தொலைடா. இப்போ நான் பாரு எப்படி நல்லா அப்படி சேத்த கலக்கி மேலே பூசணும்னு சொல்லித்தாரேன் பாரு பாரு, எப்படி எப்படி அப்படி ஆமைக்கு அப்படி எழுந்திரிச்சு குளிக்கணும்டா. குப்பை பயல குளிடா. அடே அப்பா வந்தாருன்னா என்ன செய்வாருன்னு தெரியாது, குளி, குளிச்சு தொலைடா தொலைடா. ஆஹா, இவன் வேற போட்டு கொடுத்துருவான் போல் இருக்கே. இந்த பயலுக எங்க போனானுங்கன்னு தெரியலையே. குளிக்க போனா வரவே மாட்டானுங்க. இவன் என்னடானா அங்கனையே நிப்பா, நம்மளைத்தான் விரட்டி விரட்டி விடுவா. ஏலே எங்கடா இருக்கியே? தண்ணிய கண்டா போதும், சகதிய கண்டா போதும், எங்க போயிருப்பானுங்க? வயிறு வேற பசிக்கு, அவனுங்க இல்லைன்னா சோறு போட மாட்டா போல் இருக்கு. ஐயோ, எங்க போயிருக்கா? ஆ, சாப்பாடு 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 சாப்பாடு. அடே என்னடா இப்படி தண்ணியில் போட்டு விதைக்கிற மாதிரி விதைச்சி வச்சிருக்கியே தரையில். ஐயோ, ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடுங்குள்ள மூக்குக்குள்ள மண்ணெல்லாம் போகுதே. ஏண்டா நான் யானை நினச்சியா இல்லைன்னா குரங்கு நினச்சியா? ஒன்று ஒன்றா பிறக்கி திங்கிற மாதிரி. ஐயோ வரமாட்டேங்குதே வரமாட்டேங்குதே. அவன் வேற போட்டி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கானே, நான் என்ன பண்ண போகிறேன் தெரியலையே. ஆகா ஆகா, நல்லா வேற இருக்கு. டே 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 மூக்கில் போடு, நல்லா போடு, நல்லா போடு, நல்லா போடு, சிந்தாம போடு, சிந்தா போடு. டே டே பார்த்து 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 சிந்தாம போடுறா, சிந்தாதடா. ஐயோ போடு போடு, அப்பா போடு. சரி சரி, இங்கே போடு, இங்கே போடு, இங்கே போடு. அவனுக்கு போடாத. ஏய் அவன் நீட்டுவா, போடாத போடாத. ஏய் இங்கே போடுறான். தும்பிக்கையை வளர்த்தெல்லாம் கட்டுறானே, சிந்தாம போடுறானா பாரு.